தமிழர்
மூதூர்
அதாவது மேடம், எந்த இடத்துல நம்ம விட்டுருக்கோம், எந்த வருஷத்துல எந்த
இல்ல சார், அது வருஷம்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அறுநூறு கால சரிவு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அதாவது ஆஹ் ஆஹ்
சாமி, இது தாக்குதல், ஒட்டுமொத்த தாக்குதல். உங்க எவன் மேல உச்சாணியில் இருந்தானோ அவனை வீழ்த்துறதுக்கான தாக்குதல்.
இல்ல இல்ல நம்ம நம்மளை வந்து இதை மறைக்கிறதுக்கு எந்த சமுதாயம் அதை
இல்ல, அது
இல்ல இல்ல
இல்ல அது இல்ல
மறைக்கும்?
அது
அது வந்து கரெக்டா நான் சொல்லிட்டேன்.
விஜயநகர பேரரசு உள்ள வந்ததுக்கு
பிள்ளைமார் சமூகம் அதுக்கு வந்து மிகப்பெரிய உறுதுணை. அதாவது சடையவர்மன் சுந்தரபாண்டியன் எல்லாரும் வந்து ராஜராஜனே சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஃபைனல் ஹீரோ இந்த நம்ம மண்ணுலன்னு பாத்தீங்கன்னா சடையவர்மன் சுந்தரபாண்டியன். தென் இந்தியா முழுக்க அடிச்சு பிடிச்சு எல்லாத்தையும் ஒரு கொடையில இருந்து ஆள்றான். அவனை டார்கெட் பண்றாங்க, அவன் அவனுடைய வம்சாவளிகள். அதுக்கப்புறம் தான் சரிவு.
ஆதான்
இப்ப அடுத்து ஃபர்ஸ்ட் விஜயநகர பேரரசு, கன்னட பேரரசு வந்து நமக்கு கொஞ்சம் உறுதுணையா வாராங்க, கர்நாடக கன்னடா. ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து அவங்கள வீழ்த்திட்டு, அவங்களுக்கு வாரிசு எல்லாம் இல்லை, அவங்கள வீழ்த்திட்டு வர்றது யாருன்னா நாயக்கர் டயாசிட்டி. இந்த நாயக்கர் டயாசிட்டி விஸ்வநாத நாயக்கன், விஸ்வநாத நாயக்கன் தான் இங்க சுழி போடுறான்.
தெலுங்கு டைனாசிட்டி, சாளுவ வம்சம்,
ஆமா, சாளுவ வம்சம் வருது. இவங்க என்ன சுல்தான இவங்களை முகமதனியன்ஸை வந்து நான் விரட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொன்னாலும் வர்றாங்க. யாரு அவன்? யாரு?
திப்பு சுல்தான் சுல்தான்
மாலிக் கபூர்.
மாலிகப் மாலிகப்
மாலிகாபூர்.
மாலிகபூர் இது இல்ல இல்ல ஆமாம், இவனுடைய அப்பா யாரு? அவன் விஸ்வநாதனுடைய அப்பா.
விஸ்வநாத நாயக்கர்,
இல்ல இல்ல,
அதான் விஸ்வநாதோட அப்பன்
விஸ்வநாதர்
ஏதோ ஒரு பேர், நல்ல பேர், பெரிய பேர்.
அது கேல வருமே, அவன் டக்குனு வரல.
விஸ்வநாதன் தான் டைனாசிட்டி உருவாக்குறான்.
ஆமா, இவன் வந்தாலும் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மதுரைய புடிச்சிடுறாங்க.
திருமலைங்களா?
ஆள்றதுக்கு ஆசை வருது. இல்லை திருமலை பின்னாடி இல்ல இல்ல இவங்க ஆள்றதுக்கு ஆசை வந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க, எப்ப போனாலும் ஒரு ஒரு பப்பட்டை வச்சு ஆள்வாங்க.
திருமலை பின்னாடி வரவங்க, பின்னாடி வர பின்னாடி பின்னாடி பின்னாடி
அப்படி ஒரு பப்பட், ஒரு ஒரு பொம்மையை வச்சு ஆள்றதுக்கு தான் பாண்டியனுடைய வைப்பாட்டி கான்குப்பைன்னு சொல்லி கோவில் தாசி ஆடுமகள் அபிராமியுடைய பிள்ளைகள் வானாதிராயர்கள், வானக்கோவரையன், சுந்தரத்தோளுடையான், இவங்க ஒரு நாலு பசங்க, இவங்களை வச்சு ஆள வைக்கிறாங்க. இது வானாதிராயர்களால் மதுரை ஆளப்படுகிறது. ஆனா அப்ப அங்க ஒரு சரிவாயிடுது. அதுக்கப்புறம் விஸ்வநாத நாயக்கனுடைய இவன் அரியநாயக முதலி, இவன் தான் நம்மளை அழிக்கிறதுக்கு முதல் பிள்ளையார் சுழி போட்டவன்.
நாயக்கர்கள்
அவன் தான் நாற்பது பாளையங்களை எழுபத்தி எழுபத்தி ரெண்டு பாளையங்களை கட்டமைக்கிறான்.
எழு பாளையங்களை உருவாக்கி
அவன் விஸ்வநாத நாயக்கனை சொல்லி அவனை தூண்டி விட்டு, இந்த அரியநாயக முதலி யாருன்னா அவன் ஒரு முதலின்னு சொன்னாலும் அவன் முதலி பிள்ளைன்னு எல்லாம் சேர்ந்துப்பாங்க.
தெலுங்குனே தான், தெலுங்கு தான்.
இவர்களெல்லாம் பாணர்களின் வம்சாவளியில் வந்தவர்கள். இந்த பாணர்கள் என்னன்னா அவங்க அலைகுடிகள். நிலைகுடியை நம்பி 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 நம்மகிட்ட இருந்து இந்த காடு என்ன, மா நிலம் என்ன, பொண்ணு என்ன, பொருள் என்ன, ஏதோ ஒரு போர்ல இருந்து ஏதாவது ஒண்ணு வா வாங்கிட்டு வந்தா இந்த யானை குதிரை எல்லாத்தையும் கொடுத்துருவான், வச்சுக்கடா பானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்து சங்க காலத்துல இருந்து இவங்க வந்துகிட்டே இருக்காங்க. இவர்கள் என்ன பண்றாங்க, பாண்டியனுக்கும் சோழனுக்கும் மிகப்பெரிய சண்டை இழுத்து விடுறான். சோழன் வந்து பாண்டிய நாட்டை சுந்தரபாண்டியனுடைய அண்ணன் அப்ப ஆண்டு இருக்கிறான். ஆஹ் அப்ப வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அண்ணன் வருவான். அவன் வந்து ஆண்டுகிட்டு இருக்கும் பொழுது இவன் ஒரு பாணன் வந்து சோழனை சோழன் வந்து பாண்டிய நாட்டை பிடிக்கிறதுக்கு உதவி பண்றான். உதவி பண்ணிட்டு அவன் என்ன ஒரு தப்பு பண்றான் சோழன், நான் பாணனை பாண்டியனாக மாற்றுகிறேன் அப்படின்னு சொல்லி பாண்டியனை அவமானப்படுத்துவதற்காக பாண்டியனுடைய கிரீடத்தை தூக்கி மணிமுடியை தூக்கி பாணனுக்கு வைக்கிறான்.
பாணன் பாண்டியனாக மாற்ற முடியுமோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடல் வரும் அப்படியே. அப்ப அவன் என்ன, அவனுக்கு தான்கிற இது வந்துருது, பாண்டியன்கிற ஆணவம் வந்துருது. இதே மறைவிலிருந்து பார்த்துட்டு இருந்த சிறுவனாக பார்த்துட்டு இருந்த மாறவன்மன் சுந்தரபாண்டியன் வளர்ந்தது என்ன பண்றான், சோழ நாட்டின் மேல் படையெடுக்கிறான். தஞ்சையும் உறந்தையும் செந்தடனுக்கு ஆக்க கழுதை கொண்டு உழுது கபடு விதைக்கிறான். அந்த அளவுக்கு அவன் கோபத்துல அடிச்சு தூக்கிட்டு அவன் பண்ண அதே இது அவங்களோட மணி அந்த மண்டபத்துல உட்கார்றாங்க. பழையாறை மண்டபத்துலதான் அவங்க முடிசூடுற இடத்துல உட்காந்து இவன் பண்ண தப்ப அவனும் பண்ணிடுறான். வாடா பானான்னு சொல்லி அவரு பாணனுக்கு சோழனுடைய மணிமுடியை தூக்கி பாணனுக்கு வைக்கிறான். ஸோ இவனுங்க ரெண்டு பேர் இதுலயும் வந்து இவங்க வந்து அதுதான் இந்த பான் சொல்லுவாங்க. செஸ் விளையாண்டுருக்கீங்களா, அதுல அந்த பான்ஸ், இந்த சின்ன சின்ன வீரர்களை பான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பான்ஸ் தான் இவங்க. ஸோ அந்த பான்ஸாக இவங்களை வந்து இவங்களை மூவேந்தர்கள் இவங்களை யூஸ் பண்ணிக்கிறது. அவன் பார்க்கறான், இவனை வீழ்த்தணும் நம்ம, இவன் இவன் இவனுக்கு அடிமையாக எப்ப எடுக்கிறது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இவங்க எல்லாம் தெலுங்கனை கூட்டிட்டு வரான். தெலுங்கனை நாயக்கர்களுக்கு அடிமையா இருந்து அவன் யாருக்கெல்லாம் அடிமையா இருப்பான். சுல்தான் வந்தா சுல்தானுக்கு இதா இருந்தா அட்ஜஸ்ட் ஆயிடுவான். அப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வரைக்கும் இவன் எல்லாம் அட்ஜஸ்ட் ஆனவன் தான் இருந்து அவங்க பெற்றுக்கிறது. இவங்க தான் முதலி என்ற பட்டங்களிலும் பிள்ளை என்ற பட்டங்களிலும், பிள்ளை என்ற பட்டத்துல கொஞ்சம் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. சில நல்ல பிள்ளைகளும் இருக்கிறாங்க, முதலி என்ற இதுலயும் சில இது இருக்கிறாங்க. நமக்கு முதலி என்று மானூர் செப்பேட்டுல ஒரு முதலி ஒண்ணு வருது. ஸோ இதுதான் ஆரம்பம். இதை நமக்கு நான் இவங்க தான் இருந்து பள்ளுப்பாடல்களை வரிசை இவங்களுக்கெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. யாருக்கு? இந்த தெலுங்கர்களுக்கு அடுத்து வந்தவங்களுக்கெல்லாம் நம்மளை இழிவாக அவங்க வேளாளர் பட்ட, நீ வேளாளர்னு வச்சுக்கூடா.
இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, உங்க பாயிண்ட் வருது, எங்க
ஆஹ் எங்க
இல்ல அதான்
வீழ்ந்தோன்னு.
வீழ்ந்தவங்க இல்லையா, அதுதான்
இல்ல வீழ்ந்தது வந்து பாண்டியனுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சி, பல்லவருடைய வீழ்ச்சி அவ்வளவு.
வீழ்ச்சியில. ஆமா, வீழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சது இந்த அரியநாய முதலியுடைய விஸ்வநாத நாயக்க கூட்டிட்டு வரான் இல்லையா, அந்த அரியநாயன் கூட்டிட்டு வர விஸ்வநாத நாயக்கர், அதுல இருந்து ஆரம்பிக்குது. சோ இதுக்கு இதுல இருந்து ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சரிவு. அப்ப என்னன்னா பைக் நிறைய படையெடுப்புகள். அப்ப அப்ப மாலிகாபூர் படையெடுப்பு அடுத்து ஆமா இந்த பக்கம் கடலோரம் வந்து முகமதியன்ஸ் இவங்க வராங்க.
வீர வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன்
அதுக்கப்புறம் வந்து கோவா சைட்ல இருந்து இவன் போர்ச்சுகீஸ் பிரான்சிஸ் சேவியர் இவங்க அப்படியே வந்து கடலோரமா மதம் மாத்திக்கிட்டே வரோம். வந்து நம்ம மதம் மாற்றுறதுல இங்க நம்ம கடையேறு, நம்ம வாதிரியாரு, இவங்க கரையாள பள்ளர்கள் மெயினா இவங்க எல்லாம் மதம் மாத்திட்டே வராங்க. சில பேர் அதுல இருந்து தப்பிச்சு கரையாளர்கள் இந்த பக்கம் வராங்க. கொஞ்சம் உள்ள உள்ளடங்கி செங்கோட்டை பக்கம் எல்லாம் வந்து அவங்க தன்னை யாதவரன்னு போட்டுக்கிறாங்க சில பேர். அந்த மாதிரி மாத்தி இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க. யாதவன் சர்டிபிகேட் இருக்கும், ஆனா அவங்க கரையாளரா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி இவங்க போர்ச்சுகீஸ் படையெடுப்பு ஒரு பக்கம், ஒரு இன்னொரு பக்கம் இவன் என்ன பண்ணா, பாண்டியர் இந்த மூவேந்தருடைய செட்டப் போன பிறகுமே இவங்களுக்கு ஆட்சி பண்ண தெரியல நாயக்காசுக்கு. அப்ப என்ன பண்றாங்க, எல்லாரையும் உள்ள விடுறோம். ஆஹ் ஆமா, அப்ப வரும்பொழுது இவங்களுக்கெல்லாம் ஆட்சிக்கு இவங்க உள்ள இருக்கிற படை வேற எழுபத்தி ரெண்டு பாதை பாளையங்க. அப்ப நமக்குரிய குடும்ப முறையை இது பண்ணிட்டு உனக்குரிய சோசியல் ஆமா, கோவில் இதெல்லாம் வேணும்னா நீ எங்களுக்கு சோறாக்கி போடு, நீ எனக்கு எங்களுக்கு
ஆலயப்பட்ட முறை
உழவு தொழில் செய்.
உழவு தொழில் பண்ணு, இல்லைன்னா உனக்கு கோவில் உரிமை கிடையாது. அப்ப அட்லீஸ்ட் நம்ம கோவில் உரிமையாவது தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அப்ப அவன் காலத்துல கூட திருமலை நாயக்கர் காலத்துல கூட இருந்தது ஓரளவுக்கு. அங்கங்க சோசியல் உரிமைகள்லாம், கோவில் பரிவட்ட உரிமைகள்லாம் ஏதோ அது அவன் கொடுத்துட்டு போ, அவன் சோறு போடுறான்.
கொஞ்சம் பயந்தே கொடுத்தாங்க.
அதுல மாடக்குளம் தூங்கிருச்சுன்னா மதுரை தூங்கிரும். அதனால மாடக்குளத்துல வேலை நடக்கணும். அங்கிருந்து கரும்பு சாறு பிழிந்து அதுல இருந்து அந்த ஒரு வாய்க்கால் மாதிரி போய் தான் பாண்டியரோட அரண்மனை கட்டியிருந்திருக்காங்க. அந்த அரண்மனையை இடிச்சுட்டு அதுக்கு மேல திருமலை நாயக்கர் கட்டியிருக்காங்க. ஏன்னா அந்த கரும்பு சாறு போன தடயங்கள் அந்த இதெல்லாம் இருந்தது.
அது சரியான சரியான
ஆஹ் அந்த அரண்மனை கட்டுறது.
அது பாண்டியர் அரண்மனை தாங்க. அது பாண்டியர் அரண்மனத்துல இவன் பூந்துக்கிட்டான்.
ஆமா, விழுந்துட்டாங்க. ஆஹ் அதுதான்.
இந்த கட்டுமானம் எல்லாம் நீங்க
அதிகாரம் அதிகாரம் கைக்கு வந்துட்டுல.
ஆஹ்
பாத்தீங்கன்னால பேஸ் கட்டுமானம் எல்லாம் பாத்தீங்கன்னால கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கட்டுமானம் தான்.
அதான்.
பேஸ்மெண்ட்டை பாத்தீங்கன்னா
இப்ப இந்த இந்த இதுல வந்து இப்போ எல்லாரும் டச்சுக்காரர்கள் வராங்க. கடைசியா வந்தவன் தான் ஈஸ்ட் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இவன் எல்லாத்தையும் புடுங்கிடுறான். அப்புறம் நடுவுல வந்து சுல்தான்கள் வந்து விடுதலை, அவங்கவுங்க விடுதலை அழைத்து அந்த சுல்தான்கள் வந்து தனித்தனி ஆட்சி இது பண்றாங்க. மைசூர் இவங்க சுல்தான் இவங்க இதுக்கெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள பாளையங்கள் பிரிந்து அப்படி ஜமீன் ஆகுது. இவன் என்ன சொல்லிடுறான், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, நீ எப்படியும் அடிச்சுக்கோ, எனக்கு தேவை ஆமா டாக்ஸ் வரி கட்டிரு. அப்ப இந்த வரியை கட்டுறதுக்கு உழவு வரி வந்து நம்ம கிட்ட இருந்து தான் வாங்கணும். இவன் யாரு? ஜமீனுங்க. அப்ப அவன் நம்மள்ட்ட வந்து இவன் ஜமீன்னு சொல்லிக்கிட்டாலும் இவன் யாருன்னா எல்லாருக்கும் வரி வசூல் பண்ணி கொடுக்கிற, ஆமா வேலைக்காரங்க தான் இவங்க.
ஒரு வேலைக்காரன் ஒரு வேலைக்காரன்
நம்ம கிட்ட இருந்து வரி வசூல் பண்ணி கொடுக்கணும். பதினோரு பங்கு அவன் எடுத்துப்பான், ஒரு பங்கு ஜமீனுக்கு கொடுப்பான். இப்படிதான். அப்ப அப்ப வரிய வசூல் பண்ண முடியாது, நான் வரு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவர் தான் சுந்தரலிங்க குடும்பனார். அங்கதான் வர்றாரு. ஆஹ் சுந்தரலிங்க குடும்பனார் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனாலதான் வேற வழி இல்லாம கட்டபொம்மை எப்படியாவது அவனோட ஜாயின் பண்ணிக்கிட்டு கட்டபொம்மை இவங்க எல்லாம் ஒரு இது பண்ணி வர்றது. ஸோ இது வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும் பொழுது ஓரளவாவது கொஞ்சம் இருக்கும் பொழுது திராவிடம் வந்து நம்மளை சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் தான் அவங்க மொதல் இது பண்றாங்க. இவன் என்ன பண்றான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஓகே நம்ம சேஃபா இருக்கோம், எஸ்சி இசி எதுவும் இல்லை. அப்ப வந்து பிரிட்டிஷ் கிளம்புறான் நம்ம கிட்ட கொடுத்துட்டு. அப்ப இரட்டை ஆட்சி முறை, டையாட்சி முறை சிஸ்டம், கவர்னர் ஆட்சி, இதெல்லாம் சட்டசபையை ஒண்ணு உருவாக்கிட்டு போகணும், இவங்க கையில கொடுத்துட்டு போகணும். அப்ப என்ன சொல்றாங்க, டெப்ரெஸ்ட் பீப்புள்னா யாரு? அப்ப டெப்ரெஸ்ட்னா இந்தியா முழுக்க ஒரு பாதி கோடி பேரை வந்து டெப்ரெஸ்ட்னு டிக்ளேர் பண்றான் சில பேர். ஒவ்வொரு ப்ராவின்ஸ் வைஸ் மாறுது. அப்ப இந்த டெப்ரெஸ்ட்ங்கிறதுக்கு என்ன ஒரு பேராமீட்டர், ஒரு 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 ஸ்லாப் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஒரு அளவுகோல்.
அப்ப அந்த ஸ்லாப் என்ன அப்படின்னு பார்த்தா, யார இது வந்து ஹிந்து பேஸ்டு ஒரு கம்யூனிட்டி, அதனால யாரெல்லாம் கோவிலுக்குள்ள நுழைய முடியாதோ, யாரெல்லாம் தொட்டால் தீட்டோ, யாரெல்லாம் பார்த்தால் தீட்டோ, இப்படி சமுதாயத்தால் ஒதுக்கிவிடப்பட்டவர்களை நீ வந்து இதுல போடலாம் அப்படின்னு South Borough committee, Indian legislative committee ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க எல்லாம் பேசுறாங்க. அதுக்காக சவுத் பரோங்கிற தலைமையில இந்தியன் பிரான்ச்சைஸ் கமிட்டின்னு அங்க இருந்து வந்து பேசுறாங்க. இவன் என்ன பண்றான், இங்க இருக்கிறவன் அதெல்லாம் விட்டுட்டு இவன் ஃபர்ஸ்ட் வந்து பிராமின் நான் பிராமின் அப்படின்னு பிரிக்கிறான். இது வந்து மெக்காலே எஜுகேஷனுக்காக அவன் மொதல் ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து இந்த கிழக்கு இந்திய இந்த இல்ல கிழக்கிந்திய மொழிகள், இந்த மொழிகள்லாம் பண்ணக்கூடாது, ஒன்லி இங்கிலீஷ். அப்ப இங்கிலீஷ் உடம்பால தான் வந்து இந்தியன், ஆனா உள்ளத்தாலையும் அவனுடைய பிஹேவியர் எல்லாமே இங்கிலீஷா இருக்கணும், அவன் இங்கிலீஷ்க்கு அடிமையா இருக்கணும், ஒரு பப்பட்டா இருக்கணும்.
நடையுடை பாவனை
அப்படி வந்து ஒவ்வொரு இனத்திலையும் செலக்ட் பண்றாங்க. அப்படி நம்ம இனத்திலையும் சில பேரை செலக்ட் பண்ணி இது பண்ணி பிரிட்டிஷ் இங்க லண்டனுக்கு அனுப்பி அங்க இருக்கிற பிரம்மாண்டங்கள் எல்லாம் காமிச்சு இங்கிலீஷ் எஜுகேஷன் இதெல்லாம் கொடுத்து செஞ்சு இங்க வந்து இந்த ம இந்த மரபெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு பக்கம் பண்ணும் பொழுது, இந்த மெக்காலே எஜுகேஷன் பண்ணும் பொழுது எல்லாரும் ஒரே இடத்துல உட்காரும் போது அப்ப பிரச்சனை வருது. மாடு திங்கிறவனோட நான் உட்கார மாட்டேன், மாட்டை உரிச்சு செஞ்சு தொழில் பண்றவங்கள உட்கார மாட்டேன், இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும் பொழுது முஸ்லீம்ஸை தான் ஃபர்ஸ்ட் பேக்வேர்ட்னு அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி சொச்சத்துல Muslims were the first backward classes. அதுக்கப்புறம் என்ன பண்றான், நான் பிராமின் நான் பிராமின்ங்கிற செட்டப்ல கொண்டு வந்துட்டு அப்புறம் பேக்வேர்ட்ல எல்லாரையும் பேக்வேர்ட் ஆக்கிட்டான். பிராமினை தவிர்த்து மத்தெல்லாம் பேக்வேர்டு. இப்ப மறுபடியும் இந்த பேக்வேர்டை மறுபடியும் பிரிக்கிறான். அதுல இருந்து டெப்ரெஸ்ட் பேக்வேர்டு அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரோம், நான் டெப்ரெஸ்ட் பேக்வேர்டு.
பேசி
இங்கதான் சிக்கலாகி என்ன பண்றான், இந்த டெப்ரெஸ்ட்ல நம்மள சேர்க்கிறோம். டெப்ரெஸ்ட் அன்டச்சபிள். அவன் என்ன சொல்றான், மூணா பிரிக்கிறான் அதை. ஒன்னு கிரிமினல் ட்ரைப், ஃபர்ஸ்ட் இடத்துல கிரிமினல் ட்ரைப்ஸை தான் டெப்ரெஸ்ட்லேயே போடணும்னு ஒரு வாக்குவாதம் வருது. இப்போ இந்த depressed criminals, depressed untouchables, depressed tribes பழங்குடியினர், இந்த மூணா பிரிக்கிறான். இந்த டெப்ரெஸ்ட் கிரிமினல்ஸ்ல இந்த இருபத்தி ஆறு சாதிகள், அதுல கள்ளன் மறவன் உண்டு, காலாடி கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப காலாடி கிடையாது போடுறான். இந்த அன்டச்சபிள்ல நம்மள போடுறான், தூக்கி போடுறான். அப்ப பள்ளன்கிற சப்காஸ்டை மட்டும் போடுறான். போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது June G O number seven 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 nineteen thirty, இந்த ஜிஓவை நான் என் புக்ல போட்டிருக்கேன். நைன்டீன் தேர்ட்டில யார் போடுறா, மெட்ராஸ் மெட்ராஸ் பிரசிடென்சி மாகாணம் போட்டு போட்டு ரெக்கமெண்ட் பண்றான். ஆனா அவங்களுக்கு என்ன சிக்கல்னா, இவன் வந்து நில உடைமை இல்லாம இருக்கணும், நாளைக்கு பிரிட்டிஷால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, ஏதாவது கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல ஒரு மிகப்பெரிய இது பண்றான். என்னன்னா, அதுதான் கள்ளர்களை விட்டு கள்ளரை வந்து என்ன பண்ணிடுறான், கள்ளர் மறவர், கள்ளருக்கு துரை என்கிறவர் வந்து ஒரு தலைவரா இருந்து கள்ளர் மறவரை டெப்ரெஸ்ட் கிரிமினல்ஸ் வந்து எடுக்கிறாரு. ஜூன்ல வந்து இந்த ஜீவோ போடும்பொழுது மே வரைக்கும் ஒரு கான்பிடென்ஷியல் லெட்டர் டாக்டர் ஜேங்கிறவன் ஒரு ஒரு கவர்னர், அவர் இங்கிலீஷ்காரர் எழுதுறாரு. Two and half years back I have written a letter recommending for inclusion in the depressed classes. நீ அந்த இரண்டரை வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதின அந்த லிஸ்ட்டை நீ அப்படியே வச்சுக்கோ, இந்த ரெண்டு பேரை மட்டும் வெளியே எடுத்துரு அப்படின்னு சொல்லி மேல மே வரைக்கும் கள்ளர் மறவர் இருக்கிறாங்க. அதுல ஜூன்ல கள்ளர் மறவர் டெப்ரெஸ்ட் கிரிமினல்ல இல்ல, எடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து துரை என்கிறவர் தான் முன்னெடுக்கிறாரு. அந்த துரையத்தான் கள்ளர் மறவர் கும்பிடணும் உண்மையிலே. அந்த இனிஷியல். அதுக்கு முன்னாடி இவங்க வந்து வாண்டையர் ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணியிருந்திருக்காரு. ஸோ இவங்க அதுக்கப்புறம் தான் பின்னாடி தான் முத்துராமலிங்கம் அவங்க எல்லாம் வந்து, அப்பா அவர் பிறந்திருக்க ஒரு சின்ன பிள்ளையா கூட இருப்பாருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ அவங்க வந்து டெப்ரெஸ்ட் கிரிமினல் வந்து அவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதே சமயத்துல நம்மளை தூக்கி உள்ள போடுறான். போட்டுட்டு இந்த கள்ளர் மறவரை வச்சு என்ன பண்றான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல எழுதுறாங்க, நம்மளை வந்து டெப்ரஸ்ட் ஆக்குறதுக்குரிய சதி செயல் அப்ப நடக்குது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். என்ன சொல்றான், நீ சொந்தமாக நிலம் வைத்திருக்க கூடாது. சொந்தமா நிலம் வச்சிருக்கிறவங்க மிராசுதார்கள்ட்ட உன்னுடைய நிலத்தை கொடுத்து விட்டு நீ லேபரா காலையில ஆறுல இருந்து ஈவினிங் ஆறு வரை வரைக்கும் லேபரா வேலை பார்க்கணும். இது ஒரு கண்டிஷன். அப்படி இல்ல நீ வானம் பார்த்த போ இல்ல அப்படி இல்ல நீ பண்ணுவேன்னா உனக்கு உள்ள நீர் தண்ணி வர்ற வரத்தை வந்து நாங்க கட் பண்ணிடுவோம், தண்ணி உனக்கு கொடுக்க முட மாட்டோம். அதையும் மீறி நீ வானம் பார்த்த பூமியா நீ வந்து இது பண்ணி அறுவடைக்கு உன்னுடைய பயிர்கள் நிற்கும் பொழுது நான் கொள்ளையடிக்கப்படும், உன்னுடைய பயிர்கள் வந்து கொள்ளையடிக்கப்படும். அப்புறம் தங்க நகைகள் நீ அணியக்கூடாது, நீ வந்து வெண்கல பாத்திரங்கள் பயன்படுத்தக்கூடாது, மண் சட்டி தான் பயன்படுத்தணும், தலையில வைக்கோ பிரி வச்சு தான் நீ வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போகணும். அப்புறம் வந்து மொட்டிக்கு கீழே நீ ட்ரெஸ் போடக்கூடாது, மேல அதை பத்தி அதுல வரல, மொட்டிக்கு கீழே ட்ரெஸ் போடக்கூடாது. குதிரை ஏறி நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், அதாவது குதிரை ஏறி கல்யாணம் பண்ணக்கூடாது. ஸோ இத்தனை விதிமுறைகளை அவன் இது பண்றான். ஸோ இதுல தான் இதுதான் பிற்கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் முதுகுளத்தூர் கலவரம், இதுக்கெல்லாம் ஆதாரமா இருந்தது இந்த கலவரம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இது ஒரு இது நடக்குது.
Thirty five.
இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து பறையர்களுக்கு ஆதி திராவிடருக்கு போடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் பிரச்சனை வந்து ஆதி திராவிடருக்கு மட்டுமல்லாது தேவேந்திர குல வேளாளருக்கும் அந்த இடத்துல தேவேந்திர குல வேளாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயே பதிவு பண்றான். அந்த நான் வேளாளர் இது எடுக்கும் பொழுது இதை எடுத்தேன். ஆனா அப்ப நம்மள எக்ஸ்டீரியர் காஸ்ட்ல தான் போட்டான். ஏன்னா இவன் தான் இருபத்தெட்டுல ரெக்கமெண்ட் பண்ணிட்டானே, இருபத்தெட்டுல ரெக்கமெண்ட் பண்ணி முப்பதுல நம்மள இது பண்ணி எக்ஸ்டீரியர் காஸ்ட் ஆக்கி ஜீவோ போட்டு நம்மளை தாழ்த்துறதுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனையும் பண்ணினது இந்த சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். அப்புறம் இந்த அவன் அதுக்குள்ள இருந்தவன் எல்லாம் முதலியார் தான். முதலியார் தான் இன்னைக்கு திராவிடத்தையும் நிலைநிறுத்தணும். தைரியமா சொல்வேன், பாணன் பாணர்கள் என்ற முதலியார்கள் பிள்ளைமார்கள் இவர்கள் தான் இன்றைக்குரிய திராவிட ஆட்சியை இந்த மண்ணில் நிலைநிறுத்தியவர்கள். அவங்க தான் இன்றைக்கு இந்து இதையும் சேர்த்துக்கிட்டு அங்கிட்டு பிஜேபிலையும் இருக்கிறாங்க, இதுலயும் இருக்கிறாங்க. ஆனா முழுக்க முழுக்க மூவேந்தரை வீழ்த்தியது இந்த பாணர்கள் என்ற முதலியார்கள். இவர்கள் யாருன்னா தேவரடியார் பெண்களுக்கு பிறந்தவர்கள், ஆஹ் அனாதைகளாக இருந்தவர்கள். அவர்கள் வந்து பெண்வெளி சமூகம்னு சொன்னாலும் அவர்கள் வந்து சூதர்கள் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொண்டவர்கள். இதுக்குரிய ஆதாரங்கள் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு ஆதாரம். அவங்களுடைய செப்பேடு, கைக்கோளருடைய செப்பேட்டுல இருந்தே நான் எடுத்து போட்டேன். அவங்க வந்து பாணர் நவ வீரர்கள்னு அவங்களே போட்டிருக்காங்க. இது மாதிரி
இப்ப அம்மா எழுதின புத்தகத்துல இதெல்லாம் இருக்குதுங்க.
ஆமா, அதை ஷார்ட்டா போட்டிருக்கேன்.
இப்ப பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி எழுதுனாங்கல்ல, அது இருக்கு.
ஆமா, ஷார்ட்டா போட்டிருக்கேன்.
ஐயா ஆமாம், அப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து நம்ம வீழ்ந்த வரலாறு, நம்ம வீழ்த்தப்பட்டோம் பல வழிகள் இருக்குது.
ஆஹ்
இப்போ எப்படி மீண்டும் எழறது,
ம்
மீண்டும் எழுதுறது அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, யா
அதுக்கு மட்டும் ஒன்று ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்கள். அதை வந்து ஃபாலோ பண்ணி அந்த பட்டியல் வெளியேற்றம் டெல்லியில் இப்போ நடத்துகிறோம், அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும்.
இப்ப ஃபர்ஸ்ட்
ஆமா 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 ஆமா.
ஆ அதில் ஒரு பெரிய அதை.
இது வந்து புரோட்டோகால் இல்ல. அங்க போறது நம்ம வந்து ஒரு நம்மளை வந்து காட்டிக்கிறதுக்கு ஒரு ஒரு கவர்மெண்டோடைய பார்வையை திருப்புறதுக்கு தான்.
இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு.
டிமாண்ட்
ஆனா புரோட்டோகால், அதாவது அரசு வழிமுறைன்னு ஒண்ணு இருக்கு. அதுபடி பார்த்தா தமிழக அரசு சம்மதத்தின் தான் நம்ம இதை இது பண்ணணும். ஓகேன்னு அவன் சொல்லணும். அவன் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஹன்சிராஜ் வர்மா கமிட்டியை வந்து அவங்க சொல்றாங்க.
அவங்க இல்ல இல்லம்மா அதை இல்ல அதை
ஹன்சிராஜ் வர்மா கமிட்டிக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த கமிட்டி போட்டது வேளாளர் ஏழு உட்பிரிவை சேர்த்து வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்கு தான். அது கிளீனா அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. ஆனா இவங்க வந்து இது வரைக்கும் எந்த கமிஷனோ கமிட்டியோ போடல.
போடல.
இப்ப நான் நான் போடுறேன்னு சொல்லி கூட இழுத்தடிக்கலாம், நம்ம அதுக்கு விடக்கூடாது. ஏன்னா நம்ம நான் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன்னா, யாராவது ஒரு முக்கியமானவங்க எனக்கு வந்து உண்மையை சப்போர்ட் பண்ணா ஒரு நல்ல நல்ல லாயர் அட்வொகேட் வேணும். இது பண்ணி என்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அன்டச்சபிள் கேட்டகரியில என்னைய ஃபர்ஸ்ட் போட்டது தப்பு, டிப்ரெஸ்ட்.
அது நம்ம பேசுவோம். நம்ம டேரெக்டாக அந்த லாயர், நல்ல லாயர் இருக்காரு, நம்ம பண்ணுவோம், தனியாக பண்ணுவோம்.
ம் இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், பட்டியல்
இப்போ பட்டியல் வெளியேற்றம் ஏன் டெல்லியில பண்றோம்னா, ஆனா
ஆ ஆ
வெளியேற்றத்துக்கு இதுதான் அடிப்படை.
இன்னைக்கு மத்திய அரசாங்கம் தான், பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பெரிய ஆளுமையான கட்சியா இருக்கு. அவங்களுக்கு நம்ம ஒற்றுமையவும் நம்மளுடைய வழியவும் அங்கே போய் சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணணும் தேவையில்லை, அரசாங்கம் தான் பாஸ் பண்ணணும்.
இல்லைங்க, மொத வந்து நம்ம சட்டப்படி வந்து ஒரு லெட்டர் வந்து இங்க கொடுக்கணும். கொடுத்துட்டு அதே லெட்டரை அங்கேயும் கொடுத்துட்டு புரோட்டோகால் படி பண்ணிட்டு, ஆனாலும் என்ன சொல்றேன்னா இதுக்கு அடிப்படையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்னை அன்டச்சபிள் கேட்டகரியில போட்டது தப்புன்னு சொன்னாலே முடிஞ்சு போச்சு.
ஒரு கேஸ்
அவன் ஆமா தப்புங்க.
ஏன் இவ்வளவு நாளா போடாம கேஸ் போடாம இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன் ஏன்னா
இல்ல தெரியல, விஷயங்கள் தெரிஞ்சாதான் போட முடியும்.
அதுக்கு இல்ல இல்ல அது என்ன இல்ல இல்ல இல்ல
இல்லையா?
இல்ல இந்த
சப்ஜெக்ட் வேணும்ல.
அதாவது
இல்ல
ஜீவோவே நான் இப்பதான்
எப்படின்னா
அவங்க
போட்டு வேற யாருமே எடுக்கல என்னை
ஆ சப்ஜெக்ட் வேணும்ல,
இல்ல, அம்மா தான் பண்றாங்க.
தவிர்த்து.
சப்ஜெக்ட் எல்லாம் எப்படி போடுறது?
இப்ப நான் தான் எடுத்து
அது அம்மா தான் பண்றாங்க.
இவங்க அது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு
வச்சிருக்கேன் அந்த ஜீவோ படி.
இன்னும் ரெக்கார்ட்ஸ்லாம் தயார் பண்ணணும்.
இருக்கிறாங்க.
உச்ச நீதிமன்றத்துல பெரிய லாயர் இருக்காரு,
ஏன்னு
இல்லைங்க,
கவுண்டர் தான்,
இல்ல நீங்க
நைன்டீன் தேர்ட்டி
அவர்கிட்ட போட்டுருவோம்.
ஒண்ணும் இல்லை சார், நீங்க உங்க சாதியிலேயே ஒரு ஆட்கள் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிப்பாட்டி வச்சிருவான். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. போய் சட்டத்துல எடுத்த உடனே போய் அவன் மேல கவுண்டர் பெட்டிஷன் போட்டீங்கன்னா நாங்க கொடுக்க ரெடி, உங்க கவர்மெண்ட் வந்து உங்க ஆட்களே இது போட்டிருக்காங்க நிப்பாட்டிடுவான்.
இல்லை ஐயா, இல்லை ரெண்ட ரெண்ட புரிஞ்சுக்கணும் முதல்ல.
அதெல்லாம் அரசியல் டாக்டிக்ஸ், அதை விடுங்க. அதே நேரத்துல
இல்லை இப்போ அம்மா சொன்ன மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்து யாரெல்லாம் டிப்ரெஸ்ட் கிளாஸ்ல சேர்க்கணும்னு சொல்லும்போது அவனே சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறான்.
சார், அததான்
என்ன கொடுக்குறான்னா என்ன கொடுக்குறான்னா
வேளாண் தொழில் விவசாயிகள் தேடக்கூடாது.
அதாவது பூர்வ குடியினர்
பூர்வ குடிகளை சேர்க்காதங்க,
ஆமா,
அப்பாரிஜின்ஸ் சொல்லுவாங்க. அப்பாரிஜின்ஸ்னா பழங்குடி மட்டும் இல்ல, இந்த மண்ணின் மைந்தர்களை சேர்க்கக்கூடாது.
அப்புறம் வேளாண் வேளாண் குடிகளை சேர்க்காதங்கிட்டு இருக்கான்.
ஒருத்தர் எக்கனாமிக்கலி வீக்கரா இருக்காங்க, அதாவது ஏழையாக இருக்கிறார்கள் என்பதால் நீ டெப்ரஸ்ல சேர்க்க கூடாதுன்னு ஒரு பாயிண்ட் சொல்றான்.
அப்புறம்
அப்படிங்கும்போது என்னைய ஏன் நீ வேளாண் குடி மக்கள் எப்படி அன்டச்சபிளா ஆவான், தீண்டத்தகாதவரா ஆவான்?
அதுதான் மேட்ரு. அதான் அவன் சொல்றான்.
அப்படி போட்டு வேற ஒண்ணும் இல்ல, இது கோர்ட் மூலம் ஒரே ஒரு இது வாங்க போறோம், இவங்க அன்டச்சபிள் கிடையாது உண்மைதான் அப்படி சொல்லிட்டாலே அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதை கொண்டு வந்து நான் அன்டச்சபிள் கிடையாது, என்னை எக்கனாமிக்கலி வீக்கர்னு நினைச்சேன்னா இடபிள்யூஎஸ்ல என்னைய கூட ஃபார்வர்ட் காஸ்ட்ல இருக்கே.
இல்லப்பா ஐயா, இல்ல இல்ல ஆமா நீதிமன்றத்தில் இல்ல நீதிமன்றத்துல
அம்மா இப்ப வந்து இப்ப வந்து அந்த
ஆஹ்
போறதுல
பட்டியல் வெளியேற்றத்துக்காக அந்த டாக்குமெண்டேஷன் ரெடி பண்றதுக்காக உங்களே கமிட்டியில போட்டிருக்கு ஒரு பெரிய இல்ல இப்ப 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 அந்த டெல்லியில போய் அங்க போய்
அதான் அது எக்கச்சக்கமா எத்தனை தான் நான் எழுதி கொடுத்திருக்கேன் எல்லாருக்கும். இல்ல நான் இந்த
சாமிஜி,
சொல்லுங்க.
முறை ரெடி பண்ணி
அதுல
அமித்ஷாட்ட போய்
வச்சிருக்கேன்.
இன்னொரு விஷயம்
சார் நேற்று
பிரசன்ட்
உங்களுக்கு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல
ஐயா ஒரு நிமிஷம், டெல்லி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
ஆ
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பெட்டிஷன்.
சாமி இருங்க, நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கோர்ட்டுக்கு போய் ஜெயிச்சா கேரளாவில், கேட்டுக்கு கோர்ட்டுக்கு போய் கேரளாவில் ஒரு கம்யூனிட்டி, தண்டான் கம்யூனிட்டி, அது வரைக்கும் அவன் எஸ்சி தான்.
ஆ ஆ ஆ
அவன் எஸ்சிலேருந்து வெளியில் வர்றான்
ஆ
பை கோர்ட்டுங்க.
ஆ
நீங்கள் ரெசல்யூஷன்லாம் கிடையாது, அம்மா அந்த ரூட் தான் பிடிக்கிறாங்க. நீங்கள் கோர்ட்டு மூலியமா நைன்டீன் தேர்ட்டியில் நான் என்ன நிலைக்கு இருந்தேன்னா, ஏன்னா முன்பிருந்த நிலை கொண்டு போ, நீ ஒன்றும் புதுசு ஒன்றும் போட வேண்டிய அவசியம் இல்லை, முன்பிருந்த நிலைக்கு என்ன கொண்டு போ.
அதாவது சார் மூணு பேராமீட்டர்ஸ்,
போராட்டமும் பண்ணுவோம், லீகலாவும் ஆக்ஷன்
ஆ ரெண்டு வழியா போகணும், ரெண்டு வழியா போகணும்.
மூணு பேராமீட்டர்ஸ் எக்கனாமிக்கலி.
ஒன்று இல்லையா?
ரெண்டு ரெண்டையுமே பேரலா பண்ணுவோம்
இல்லை இல்லை கேளுங்க. ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி ஒன் படி ஸ்டேட் கவர்மெண்ட் should recommend, அது இருக்கு இருக்கு கேட்டீங்களா?
சட்டசபையிலையா?
இல்லை, அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான்
ஆமா ஆமா, அதுதான்
சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாங்க,
கேளுங்க. அதுக்கு அதுக்கு தான் ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணணுமா?
சீஃப் மினிஸ்டர் ரெக்கமெண்ட் பண்ணணும். எப்படி அரசாணைக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அப்ப. ஆமா,
அதுக்கு தான் வந்து இவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹன்ஸ்ராஜ் வர்மையை காட்டி, வர்மா கமிட்டியை காட்டி அதை பற்றி எதுவுமே சொல்லலை, பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி அவங்க
ஆ
அதனால இல்ல இவங்க இவர்களுடைய
எதுவுமே சொல்லலைன்னு இவங்க நழுவிட்டாங்க
ஆ
நிலை சோசியல் அண்ட் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்.
நழுவிட்டாங்க. ஸோ அப்போ நம்ம ஃபோக்கஸ் வந்து என்னன்னா, ஃபோக்கஸ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எதிராக நிற்கணும்.
சரி.
இப்போ எதிராக நிற்கும் போது அந்த போராட்டம் பண்ணணும். லீகல் சைடில் பார்த்தோம்னா லீகலில் வந்து டிலே ஆச்சுன்னா அதை தப்பி சொல்லி தப்பிப்பாங்க.
ஆ
ரெண்டு இருக்கா, ஏன்னா கோர்ட்டுக்கு போயிட்டேங்கன்னு. இன்னொன்று, ஆதி திராவிடர்னு பேர் மாத்திரம் பட்டியல், அதாவது ஷெட்யூல் காஸ்ட்னா பட்டியல் சாதியினர். கேரளாவில் பட்டியல் சாதியினர் இருக்கு. இங்கே என்ன மா மாற்றிருக்காங்க? ஆதி திராவிடர் நலத்துறை, ஆதி திராவிடர்னு கொடுத்தான். நமக்கு சர்டிஃபிகேட் என்ன கொடுக்குறான்?
அதனாலே பல பேர் ஆதி திராவிடர்னு சர்டிபிகேட் வச்சிருக்காங்க நம்ம.
இல்லை அப்போ இல்லை, அதனால என்ன கொடு, இப்பயே தேவேந்திர வேளாளர் என்ற ஆதி திராவிடர் வகுப்பை சார்ந்தவர் தான் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, இதுக்கு கேஸுக்கு போனாங்க.
அதை என்ன பண்றதுன்னு தெரியல.
வழக்குக்கு போகும்போது என்ன சொல்லிட்டாங்க? இது அரசுடைய கொள்கை முடிவு பண்ணாங்க. அப்ப கோர்ட் வந்து நீங்க வந்து
அதாவது ஈஸியா முடிச்சிருவான்.
இல்ல அது கொள்கை முடிவு சொல்லக்கூடாது சார்.
ரெண்டு சொல்லிட்டாங்க, இரு பக்கம் இரு பக்கம் கூர்மையான
இல்ல சொல்லக்கூடாது, அவன் சொல்லிடுவான்ல, அவன் சொல்லிடுறான்ல.
ஏன்னா ஆதி திராவிடர் யாருன்னு ஜீவோ இருக்கு.
அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு நம்ம
ஐயோ
பறையர், தெலுங்கு தேசம் பறையர் தான் ஆதி
அப்ஜெக்ஷன் பண்றதுக்கு யார் ரெடியா இருக்கீங்க?
ஆமா, அதை
திராவிடர்னு
ஆமா,
சொல்ல விடுங்க. அதாவது ரெண்டு பக்கம் கூர்மையான கட்சி நீதிமன்றம் எவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவரா வரணும்னு சட்டம் கிடையாது இல்லையா?
அதுக்கு அரசு இருக்குல்ல, அவன் கீழே தானே வேலை பார்க்கறான்.
நீதிபதியை பொறுத்தா இருக்குது. எல்லாம் வழக்கறிஞர்கள்லாம் இருக்கும்.
லூப் ஹோல்ஸ் அதான்
அதனால எல்லாத்தையும் சேர்த்து நீ சேர்த்து போகணும், நீங்க ஃபோர்ஸ் கொடுக்கணும்.
எக்ஸிக்யூட்டிவ்ஸுங்க, பார்லிமெண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அவர் ரெசிஷன் போடுறது.
ஆனா எதுவுமே இல்லாம கூட நீங்க சொன்ன மாதிரி இவங்க சொன்ன மாதிரி நரிக்குறவர் சமுதாயம் இருக்காங்களா அக்கிபிக்கு, அதை வந்து எப்படி சேர்த்துட்டாங்க?
சார். அது
இவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க, பழங்குடியினர் சேர்த்துட்டாங்க.
இதுல என்ன கூத்துனா அவங்க வந்து பிசில இருந்தாங்க நரிக்குறவர்.
இவ பெரிய போராட்டம் எல்லாம் பண்ணல. ஏன் ஏன் உங்களை உங்களை வெளியேற்ற மாட்டாங்கிறது அந்த காரணமும் நமக்கு தெரியணும்.
இனிமே பண்ணுவோம் சார். இப்போ எல்லாம் நம்ம ஒற்றுமையா பட்டியல் வெளியேற்ற சார்.
இப்போ நீங்கள் ரெண்டு பாயிண்ட் சொன்னீங்க பவனு.
ஆ
ஒன்று அஃபீஷியலாக மூவ் ஆகுது, இன்னொன்று அம்மா லீகலாக மூவ் ஆகுது, இன்னொன்று டெமோக்ரட்டியாக மூவ் ஆகுது.
லீகலா
ஆ இது இப்போ மூணையும் நம்ம
இந்த டெமோக்ரஸிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா நாளைக்கு இந்த சமுதாயத்தை ஓட்டு வாங்க முடியாதுங்கிற எண்ணம் வந்தா மட்டும்தான் இந்த
ஆ வரணும்.
பயப்படுவான்
இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவான்.
சார். நான் தான் ஒரு வார்த்தை
இப்ப
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டியல் வெளியேற்ற அரசியல்.
ஆமா,
இப்ப இப்ப அந்த அரசியலை நோக்கி நம்ம நகரணும். அந்த அரசியலை நோக்கி நம்ம மக்கள்
இல்ல இப்ப டெல்லி டெல்லி மாநாடு முடிந்ததும் சார் ஒரு நிமிஷம்
சரி சரியா? இல்ல இப்ப நீங்க பட்டியல் வெளியேற்றம் கேட்கல, ஒரு
பேராசிரியர்
ஒரு நிமிஷம்.
நிமிஷம், பட்டியல் வெளியேற்றம் கேட்கல.
முனைவர் ஐயா, ஐயா அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வேலை என்னன்னா அதை போஸ்ட் பண்ணிட்டான். அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று first reminder.
இங்க அனுப்பிட்டான், மாநில அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கான்.
Second twenty eight seven twenty ஒன்ல வந்து கொடுத்து இந்த கோணவாய இடத்துல டேபிள்ல தூங்கிட்டு இருக்கு. பல்வேறு இடங்கள்ல நாங்க உரிச்சு தொங்க விட்டுருக்கிறோம்.
இப்ப
என் பேட்டியில இருந்திருக்கு.
எல்லாமே எதிராக இருக்காங்க, எல்லாமே எதிராக.
இல்ல ஐயா சொன்ன மாதிரி இல்லையா, மத்திய அரசு மத்திய மத்திய அரசு பார்த்தோம்
இத ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணல? இதே நம்ம எல்லாம் போய் பார்த்தோம் இல்லைங்க, எடப்பாடி போய் பார்த்தோம் இல்லைங்க, எல்லா அதிகாரம் வந்துருந்தீங்கல்ல.
கொடுக்கிற அரசியல் அதிகாரம் இல்லைன்னு
அப்ப இல்ல அதையும் பண்ணிட்டார்ல, அவர் என்ன சொன்னாரு அதை செஞ்சார்ல. நீங்க செய்யணும்ல, நம்ம இலவசம் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம்ல, அந்த திமுக விசுவாசமா இருக்கிறோம்ல, அது ஏன்
இல்ல. இப்ப
திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இது நடக்காது சார்.
அவர் பண்ணல? அதுக்கு நீங்க பண்ணுவோம்.
நான் வேணா எழுதி கொடுக்குறேன், டிஎம்கே இருக்கிற வரைக்கும் இது நடக்காது.
இப்ப போராட்டம் இருங்க ரமேஷ், ஒரு நிமிஷம். அதுதான் சொல்றேன்,
நடக்க வைக்கணும், லீகலா நம்ம நடக்க வைக்கணும்.
இல்ல இல்ல நடக்காது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
அதுக்கு தான் முதல் முயற்சி எடுக்கிறீங்கல்ல, இப்ப டெல்லிக்கு போறீங்கல்ல.
அப் டு எலெக்ஷன் வரைக்கும் தான், அது வரைக்கும் நடக்காது.
இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது, இதுக்கு மேல வெயிட் பண்ண முடியாது.
நீங்க டெமோக்ரஸியை எந்த அளவுக்கு நீங்க ரைஸ் ஆகுங்கிறத பொறுத்து தான் இதெல்லாம்.
இல்ல என்ன பண்ண போறீங்க? நடக்காது ரைட்டு, நம்ம தீர்வு தெரிஞ்சு வச்சு நடக்காது ரைட்டு, நம்ம என்ன பண்ண போறோம்? அதுதான் இல்ல.
இப்ப டெல்லி போராட்டத்துக்கு அடுத்து சென்னையில மாபெரும் போராட்டம்,
சென்னை அததான் இப்ப சொல்ல போறேன், அததான் சொல்ல போறேன்.
இல்ல அதத்தான் சொல்றேன், நீங்க வந்து
டெல்லி முடிச்சதும்
மாபெரும் போராட்டத்தை நடத்துவோம்.
இல்ல இல்ல
முதல்வர் கோட்டையை நோக்கி, மெயினா கோட்டையை அதிர வைக்கிற மாதிரி ஒரு குரூப் போய் நம்ம அங்க போய் உணவதை வந்து
சாமி, அதுல அதுல
ம்
தமிழக மக்களுடைய இதை வந்து போக்கஸ நம்ம பக்கம் திருப்ப வைக்கணும். மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தணும்.
இதுல இதுல இதுல
கொடுத்த உடனே அதை பண்ணிடுவோம்.
ஆஹ் அதான் ம்
இத வந்து இதை ஆதரிக்கிறவங்க மட்டும் கலந்துக்கிட்டா போதுங்க.
வேற யாருனாலும் கொடுத்துருங்க.
ஆதரிக்கிற மாதிரி எதுக்கும் கலந்து கூடாது.
உம்
இதுல பொலிட்டிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்கா. இவன் நோக்கம் என்னன்னா ஆதரிக்கிற மாதிரி எதிர்க்கிறது.
சார் வெளியில இருக்க உள்ள இருக்கிற கருப்பாடுக கரெக்ட் பண்ணுங்க, அது போதும்.
இந்த
அதெல்லாம் ஒதுக்கியாச்சு, ஒதுக்கியாச்சு
இல்ல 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 எல்லாம்.
கருப்பாட்டை பூரா வெட்டி விட்டீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும்.
ஐயா, அதெல்லாம் ஒதுக்கி. இப்ப வந்து ஜாதி தலைவர்கள், ஜாதி அரசியல் தலைவர்கள்.
ஆஹ் உள்ள இருக்கிற கருப்பாடு தான் இங்க பிரச்சனையே.